Welcome to Mantralayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, விரோத கன்னி என்னும் காளிதேவி உபாசன யந்திர மந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக ருத்ர பைரவி உபாசன யந்திர மந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் விரோத கன்னி என்னும் காளிதேவி உபாசன யந்திர மந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். சோமவாரத்தில் குருவை அர்ச்சித்து சோறு, கருவாடு, நெற், பொறி, பொரிமாவு இவைகளை பிசைந்து பெண்பாவை செய்து புது சட்டியில் வைத்து காதோலை, கருகமணி, சந்தனம், கதம்பம், பஞ்சவர்ண நூல், செகப்பு வஸ்திரம் சாத்தி மந்தாரை புட்பஞ்சூட்டி சாதம், புண்ணாக்கு, அரைக்கீரை, புரட்டல், கருவாடு, அவுள், கடலை, சுண்டல், முட்டை, ரொட்டி, சுருட்டி, வஸ்து இவைதனை பாவையை சுற்றிலும் வைத்து மஞ்சள் துணியில் 9 காசு முடித்து வைத்து கருப்பு பெட்டை கோழி காவு கொடுத்து தேங்காய், பழம், தாம்பூலம், தட்சணை, தூப தீப நிவேதனம் செய்து மந்திரம் ஜெபிக்கவும். மந்திரம்: ஓங்காளி பால கிரகதோஷ நிவர்த்தி என்று 16 தடவை ஜெபித்து கொடிக்கள்ளி 3 கிள்ளையுள்ளத்தில் நெய்தி திரி சுற்றி தீபமேற்றி கிழக்கு முகமாக தாயின் மடியில் குழந்தையை குந்த வைத்து கிரகத்தின் பெயரை சொல்லி மூல மந்திரம் 108 ஜெபித்து பாவை எடுத்து 9 தடவை இருவரைஞ்சும் சுற்றி மாலை நேரத்தில் ஊருக்கு மேற்கு சோலை கெதிரில் வைக்கவும். பின்பு முருங்கைக்கு காப்பு கட்டி சிவ்வங் ஓம் நசி ரிங் ரிங் என்று வேர் பிடுங்கி வந்து இதனடியில் கண்டிருக்கும் சக்கரத்தை செப்புத் தகட்டில் எழுதி வேரை வைத்து சுருட்டி புஷ்பஞ்சூட்டி அவுள் கடலை பழம் தாம்பூலம் தட்சணை வைத்து தேங்காய் உடைத்து தீப தூபம் கொடுத்து மந்திரம் ஜெபிக்கவும். மந்திரம்: ஓம் பரமசிவா ஓம் நமசிவாயா அகோர கோர தந்த ரூப உடம்பு குளிர சர்வ தோஷமும் பரிகடு படுபடு பட்சி படு சிவா என்று 108 உரு ஜெபித்து குளிசத்திற்கு மஞ்சள் நூல் சுற்றி குழந்தைக்கு வலதுபுறத்தில் கட்டவும். இதுவே யந்திரம் ஆகும்.
சிரங்கு, கண்ணில் பூளை சேரும், வயிறு புண், நெஞ்செரியும், பால் குடியாது, தலை சுற்றும், கண் சொருகும், வெளிப்பாய் பேதியாகும், சுரமடிக்கும், முகங்கோணும், உடலை முறுக்கும், இளைப்புண்டாகும், இப்படி பலவித விகாரஞ்செய்யும். இந்த வியாதிக்கு மேற்சொன்ன விதியின்படி பிரகாரம் செய்தால் சகலமும் சுகம். சிசு பிறந்த மூன்றாம் நாள், மூன்றாம் மாதம், மூன்றாம் வருஷம் வரை தொடரும் வியாதிகளுக்கு. அடுத்ததாக ருத்ர பைரவ உபாசன யந்திர மந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். மங்கள வாரத்தில் உளுத்தமாவும் சோறும் பசு நெய் விட்டு பிசைந்து பெண்பாவை செய்து புது சட்டியில் வைத்து காதோலை கருகமணி பஞ்சவர்ண நூல் பச்சை வஸ்திரம் சாத்தி வெள்ளெருக்கம் பூசூட்டி சாதம் ஆட்டுக்கறி புரட்டல் அரிசி ரொட்டி நெற்பொறி நவதானியம் புண்ணாக்கு கீரை நெத்திலி கருவாட்டின் தலை கோழி முட்டை கள்ளு சாராயம் சுருட்டு தேங்காய் பழம் தாம்பூலம் தட்சணை வைத்து குங்குமம் கதம்பம் 9 காசு அவயங்களிலும் வைத்து தூப தீபம் கொடுத்து நிவேதனம் செய்து புள்ளி காவல் அபூது கொடுத்து வடக்கு முகமாக தாயார் மடியில் குழந்தையை குந்த வைத்து மந்திரம் ஜெபிக்கவும். மந்திரம் 108 முறை ஜெபித்து மந்திரம் சொல்ல சித்தியாகும். மந்திரம்: ஓம் பாலக்கிரக பைரவி ஓம் ஆம் ஸ்ரீரியும் கிரியும் ஐயுங்கிளியும் சவ்வும் சர்வ பால கிரகதோஷ நிவர்த்தி என்று 18 தடவை ஜெபித்து பாவையை 9 தடவை இருவரையும் சுற்றி உச்சி நேரத்தில் சுடுகாடு அல்லது ஆற்றங்கரையில் கொண்டு போய் வைத்து பாவையின் வாயில் கல்லை ஊற்றி விட்டு வரவும். பின்பு நத்தை சூரிக்கு காப்பு கட்டி சிவய நம வென்று வேர் பிடுங்கி வந்து இதனடியிற் கண்ட சக்கரத்தை செப்புத் தகட்டில் எழுதி வேரை அதனுள் வைத்து சுருட்டி மஞ்சள் நூல் சுற்றி முடித்து புஷ்பம் தாம்பூலம் தட்சணை பழம் அவிழ்கடலை வைத்து தேங்காயுடைத்து தூப தீபம் கொடுத்து சொல்லி மந்திரம் செய்தால் பலனளிக்கும். மூல மந்திரம்: அரி ஓம் சிவாய நம சடசட பிரபிர அகோர வீரபத்ர வா இப்பிள்ளைக்கு சர்வதோஷமும் உடம்படு ஸ்வாஹா வென்று 108 உரு ஜெபித்து குளிசத்தை குழந்தைகளுக்கு கட்ட சர்வதோஷமும் தீரும். இதுவே யந்திரமாகும்.
தேங்காய்ப்பூ சிதறினது போல் பேதியாகும். தாயின் கையை விடாமல் அழும். உச்சி துடிக்கும், தலை சுழலும், வியர்க்கும், திரேகம் சிலிர்க்கும், சுரமடிக்கும், கைகால் சுருக்கி வலிக்கும், காயில் நுரை காணும், கண்ணில் பூளை சேரும், நெஞ்சு மோடிக்கும், விலா இரண்டும் சுழித்து இழுக்கும், வயிறிருப்பும் ஏங்கி அழும். இதுபோல பலவித விகாரம் செய்யும். இந்த வியாதிகளுக்கு சொன்ன விதியின்படி பிரகாரம் செய்தால் சகலமும் சித்திக்கும். சிசு பிறந்த 4ஆம் நாள் 4ஆம் மாதம் 4ஆம் வருஷத்தில் தொடரும் வியாதிகளுக்கு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.